திமுக ஆட்சிக்கு வந்த அடுத்த நாளே நீட்டு இருக்காது அப்படின்லாம் பேசப்பட்டது.
இன்னைக்கு முதலமைச்சர் அறிவிச்சு ஒரு பெரிய கேஸே போடுன்னு சொல்லியிருக்கிறாரு. நீ உத்தரப்பிரதேசத்துல உன் அரசுக்குள்ளார புல்டோசர் வச்சு இடிக்கிற, சொந்த இடத்துல வாழ்ற இஸ்லாமியர் வீட்டையே நீ வந்து இடிக்கிறேன்னு சொன்னா நீ வந்து வக்பு வாரியத்துல அந்த இஸ்லாமியர் சொத்தை எடுத்துக்கிட்டு நீ என்ன பண்ணுவ?
இல்ல, அது மாவட்ட ஆட்சியர் கண்காணிப்புல நடக்க போகுது இல்ல, மாநில அரசு உட்பட்டு தானே அது நடக்கும்.
எதுவா இருந்தா எல்லாமே நான் என்ன சொல்றேன், நீ ஏன் அந்த ட்ரஸ்டுக்குள்ள ஆள போடுற?
இல்ல, பாஜக செய்தாலே தவறுன்னு ஏன் நினைக்கிறீங்க?
என்ன என்ன நோக்கம்னா இஸ்லாமியர்கள் கைப்பற்றாங்கன்னு இல்ல, இஸ்லாமியர்களுக்கு இருக்கிற சொத்தை
வக்ஃபு போர்டுக்கு சொந்தமான இடம் அப்படின்னா அதுல இந்து கோயில்கள் இருக்கு, அது எப்படி இருக்க முடியும்?
இந்து கோயில்களை கட்ட அவங்க அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து என்ன பண்ண, இந்த இடம் கோயில் இடம் ஆரம்பிச்சிருவாங்க திரும்பி.
இல்ல, அதான் இப்ப வேலூர் இப்ராஹிம் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் பிஜேபியில இருக்காரு. அவரு தொலைக்காட்சி விவாதத்துல கூட சொன்னாரு, முத்தலாக்கு சட்டம் கொண்டு வரும்போது.
ஏங்க அவர்லாம் ஒரு ஆளு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு ve mathimaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நீட்டு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வந்த அடுத்த நாளே நீட்டு இருக்காது அப்படின்லாம் பேசப்பட்டது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதை நீக்க முடியல.
ஆமா, அவர் சொன்னது உண்மைதான். அவர் இப்போ எலெக்ஷனுக்காக ஓட்டுக்காக திமுக சொல்லலை. நான் அப்பவும் சொன்னேன், ஏன் திமுகவால் செய்ய முடியும்னா அதுக்கு திமுகவுக்கு ஒரு முன்மாதிரி இருந்தது. நீட்டை வந்து திமுக ஆட்சிக்கு வந்தா செய்யும்னு. என்ன முன்மாதிரி இருந்ததுன்னு சொன்னா, அதற்கு முன்னால் இந்தியா முழுக்க மெடிக்கல் காலேஜுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்தது. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பிளஸ் டூ முடிச்சுட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல தான் போக முடியும்னு இருந்தது. அப்ப கலைஞர் என்ன பண்ணாரு, கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது இந்தியா முழுக்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கும்போது என்னோட ஸ்டேட்ல பிளஸ் டூ படிச்சுட்டு வந்த குழந்தைகள், கிராமப்புறத்தில் படிக்கிற குழந்தைகள் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் சிரமமா இருக்கும், நல்லா படிச்சிடுவாங்க, என்ட்ரன்ஸ்ல ஃபெயில் ஆயிடுவாங்க. அப்ப நல்லா படிச்சு தரமான மருத்துவ வராமல் போயிடறாங்கிறதுனால அவர் என்ன பண்ணாரு, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இங்கே கிடையாது, நான் வந்து அவங்க மார்க் அடிப்படையில் இடஒதுக்கீடு சீட்டு கொடுத்துட்றேன்னு சொல்லி காங்கிரஸ் அரசுகிட்ட பேசி தமிழ்நாட்டுக்கு மட்டும் மெடிக்கல் காலேஜ் எம்பிபிஎஸ்க்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் விலக்கு வாங்கினார் கலைஞர். இந்தியா முழுக்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்தது, தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது. அதனால ஏராளமான கிராமப்புறத்தில் இருக்கிறவங்கெல்லாம் படித்த ஒரு தலைமுறை வந்து சிறந்த மருத்துவர்கள் இன்னைக்கு உருவாகிறது ஒரு காரணமாக இருந்தது. அந்த முன்மாதிரி இருந்ததுனால நீட் இந்தியா முழுக்க இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு விலக்கு வாங்க முடியும். மாறாக திமுகவுக்கு ஆதரவாக ஒரு அரசு, காங்கிரஸ் அரசு அங்க அமைஞ்சிருந்ததுன்னு சொன்னா, ராகுல் காந்தி இருந்திருந்தாருன்னு சொன்னா இந்நேரம் நீட்டு இங்க இருந்திருக்காது. அந்த சூழலை தான் அந்த அந்த போராட்டத்தை போராடி பண்ணாலும் இவங்க இவங்க தான் நிதியே கொடுக்கலையே. நீட்டு விலக்கு அவங்க எப்படி செய்வாங்க? செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப நீட்டு இன்னொரு விஷயம், திமுக அப்பவும் எதிர்கட்சியா இருந்தது. இப்ப ஆளுங்கட்சி ஆனதுக்கு பிற்பாடும் ஒன்றிய அரசுக்கு ஒரு எதிர்கட்சி தாங்கிறது யாருக்கும் புரிய மாட்டேங்குது. ஒன்றிய அரசுக்கு எதிர்கட்சியா தான் நீட்டுங்கிறது ஒன்றிய அரசு நடைமுறைப்படுத்துது. இவங்க எதிர்கட்சியா தான் இருக்கிறாங்க. நீட்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பத்தாண்டுகளா எதிர்கட்சியா தான் இருக்கிறாங்க. இப்போ என்னன்னா, ஏற்கனவே ஆளுங்கட்சியா இல்லாம திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது எவ்வளவு போராடினாங்களோ அதை விட கூடுதலா போராடுறாங்க எல்லா விஷயத்துக்கும். மாநில அரசுக்கு வர வேண்டிய கல்விக்கான நிதிக்கு கூட போராட வேண்டியிருக்கு, சட்டம் போட வேண்டியிருக்கு, கோர்ட்ல கேஸ் போட வேண்டியிருக்குன்னு சொல்ல முடியாத துயரத்தோடு தான், சொல்ல முடியாத போராட்டங்களோடு தான், போர்க்குணத்தோடு தான் இந்த அரசு ஒன்றியம் சண்டை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீட்டு விலக்கு எப்படி கொடுத்துருவாங்க? லாஜிக்கா யோசிக்கணும். இதை கொடுக்க வேண்டிய நமக்கு கொடுக்க வேண்டிய நாம கொடுத்த பணத்தையே கொடுக்காதவங்க நீட்டு விலக்கு எப்படி கொடுப்பாங்க? கொடுக்கவே மாட்டாங்க. அதுக்காக போராடுறாங்க. இன்னொரு விஷயம், இது வந்து மாநில அரசு நினைச்சா செய்ய முடியாது. இப்ப மாநில அரசுக்குள்ளார அதிகாரம் கொண்டவர் தான் முதலமைச்சர். அவ்வளவு செல்வாக்கு பெற்ற ஒரு முதலமைச்சர் சென்னை சென்ட்ரல்ல இருந்து ஒரு ரயில் கிளம்பி போகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ரயில் வந்து திருப்பதிக்கு போகுது, பெங்களூருக்கு போகுதுன்னா அந்த ரயில் வில்லிவாக்கத்துல நிறுத்தணும்னு அந்த மக்கள்லாம் விரும்புறாங்க. அங்கிருந்து நிறைய பேர் ஏறுறாங்க. வழக்கமா திருப்பதி போடுவதற்கு வில்லிவாக்கத்துல நிறைய பக்தர்கள் இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான பேர் ஏறுவாங்க. அங்க நிறுத்தலாம்னா அதை முதலமைச்சர் நினைச்சா நிறுத்த முடியாது. ஒரு நிமிஷம் வில்லிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ரயிலை ஒரு நிமிடம் நிறுத்தி வைப்பதற்கான அதிகாரம் மாநில முதல்வருக்கு கிடைக்காது, கிடையாது.
இல்ல, ரயில்வே துறை அவங்க கிட்ட இருக்குல்ல. ஆ.
அதுதான் அதையே இருக்கு. அப்போ அதை நிறுத்தணும்னா ரயில்வே அமைச்சர் தான் இவர் கடிதம் எழுதி நிறுத்த முடியும். ஒரு நிமிஷம் வில்லிவாக்கத்துல திருப்பதிக்கு போற ரயிலை நிறுத்துற அதிகாரமே மாநில முதல்வருக்கு இல்லைன்னு சொன்னா தமிழ்நாடு முழுக்க நடைமுறைப்படுத்துற நீட்டை எப்படிங்க பண்ண முடியும்? இதை புரியும்.
இல்ல, அப்ப அது அதிமுகவும் பொருந்தும்ல, எடப்பாடி பழனிசாமிக்கும் பொருந்தும்ல.
அதிமுக அதிமுக கூட்டணியில இருந்தாங்க, பாஜகவோட கூட்டணியில இருந்தாங்க. பாஜக அரசு சொல்றதெல்லாம் அவங்க செஞ்சாங்க. நீட்டுக்கு எதிராக அவங்க எதுவுமே ஒரு போர்க்குணத்தை கூட செய்யவே இல்லை, எதுவுமே பண்ணல. தீர்மானம் போட சொல்லி கட்டாயப்படுத்தாத தீர்மானம் போட்டாங்க. இன்னைக்கு திருப்பி அமைச்சிருக்கிறாங்கல்ல ஒன்றிய அரசு, அதே மாதிரி திருப்பி அமைச்சு ரொம்ப வருஷமானதை வெளியே சொல்லவே இல்லை. தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு முதலமைச்சர் அறிவிச்சு ஒரு பெரிய கேஸே போடுவோம்னு சொல்லியிருக்கிறாரு. இதே போல் கட்டாயத்தின் காரணமாக அன்னைக்கு போடப்பட்ட தீர்மானம் சட்டசபையில போடுறாங்க எடப்பாடி அரசுல, அதை போட்டதை அவங்க திருப்பி அமைச்சிட்டாங்க. ரொம்ப நாள் பொறுத்து திருப்பி அமைச்சதை அவங்க வெளியவே சொல்லலைங்க. அந்த லட்சணத்துல தான் இருந்தது. அதை தான் சொல்றேன். அப்போ திமுக இன்னொரு விஷயம், திமுகவுக்கு நீட்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கூட்டணி கட்சிகள் ஆதரவும் கிடையாது. தேசிய அளவில் இருக்கிற கட்சிகள் நீட்டை அவங்கள நடைமுறைப்படுத்துறாங்க. கேரளாவில் இருக்கிற சிபிஎம் நடைமுறைப்படுத்துது, அங்க வந்து வெஸ்ட் பெங்கால்ல நடைமுறைப்படுத்துறாங்க. அப்போ நீட் போன்ற விஷயங்கள்ல திமுக தனிமைப்படுத்தப்படுது. அது ஒன்றிய அரசோடு போராட வேண்டியிருக்குது. இந்த பக்கத்தில் மாநில மற்ற மாநில ஒரு பாஜக எதிர்ப்பு மாநில முதல்வர்களும் தன்னோட ஆதரவா இல்லை, காங்கிரஸும் அதுக்கு ஆதரவா இல்லை, சிபிஎம்ஏ நடைமுறைப்படுத்திக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப போது அவர் என்ன பண்றாருன்னா, இந்த குரலை பேசுவதற்கு ஒருமித்த மாதிரியான எதிர்கட்சிகளோட தலைவர்களோட ஒருங்கிணைப்பும் நீட்டுக்கு ஆதரவாக இல்லை. அதில் திமுகவும் திமுக முதலமைச்சர் தனித்து விடப்படுறாங்கிறது இன்னொரு பெரும் சோகம். ஆனாலும் அவர் விடாம போராடுறாரு. இப்போ சுப்ரீம் கோர்ட்ல போடுறேன்னு சொல்றாரு. அப்போ இந்த ஒருங்கிணைந்த குரல் இல்ல. தமிழ்நாட்டுக்குள்ளார தேசிய கட்சியா இருக்கிற கூட்டணி கட்சிகளே தமிழ்நாட்டில் செல்வாக்கு பெறுவதற்காக தான் அதை பேசுறாங்க. திமுகவோட அவங்க தொடர்ந்து தேசிய அளவில் பயணிக்கலன் போது திமுக தலைவரும் திமுகவும் தனிமைப்படுத்தப்படுறாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான சூழல் யாருக்கும் வரல. தனக்கு எந்த ஆதரவும் இல்லைங்கிறதுனால திமுக எப்போதும் தன்னோட கொள்கையை விட்டு கொடுத்தது இல்லைங்கிறதுனால அதே போர் குணத்தோட இயங்கிட்டு இருக்கிறாங்கிறது புரிஞ்சுக்கணும்.
வக்பு சட்ட திருத்த மசோதா லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் நீண்ட விவாதத்துக்கு பிறகு ரெண்டு சபையிலுமே நிறைவேறியிருக்கு. இது வந்து ஒரு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க விஷயம் அப்படின்னு பிரதமரும் கூட சொல்லியிருக்காரு. ஆனால் இஸ்லாமியர்கள் தொடர்ச்சியாக அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாஜகவினர் வைக்கிற வாதம் என்னன்னா, இங்க தமிழ்நாட்டில் நீங்க இந்து சமய அறநிலைத்துறை வச்சிருக்கிறீங்க, அது அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு. இப்போ வக்ஃபு போர்டு மட்டும் எப்படி தனியா இயங்க முடியும்? அவங்களும் அரசு கண்காணிக்கணும்ல. எந்த இடத்த வேணாலும் வந்து இது வக்ஃபு இடம்னு அவங்க ஈஸியாக சொல்லிட முடியாது. இனிமே மாவட்ட ஆட்சியருக்கு உட்பட்டு தானே அது கண்காணிப்புல தான் நடக்க போகுது. அப்ப நியாயமான விஷயம் தானே அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஏதோ புதுசா ஒரு இடத்த கண்டுபிடிச்சி அதை போய் கைப்பற்ற மாதிரி எதுக்கு நடக்குது? ஏற்கனவே இருக்கிற இடங்களை தான் அவங்க சொல்றாங்க. வக்புக்கு அது உள்ள சொத்தை தான் அவங்க சொல்றாங்க. இன்னொரு விஷயம் வந்து, இந்த வக்பு வாரியத்துக்கு கொடுக்கப்பட்ட சொத்துங்கிறது இஸ்லாமியர்கள், தனிநபரா இருக்கிற இஸ்லாமியத்துல இருக்கிற பணக்காரர்கள், வசதியானவங்க, வாரிசு இல்லாதவர்கள், அவங்கெல்லாம் பெரும்பான்மை எழுதி வச்ச ஒரு சொத்து. அதை வந்து நிர்வகிக்கிறது இஸ்லாமியர் தான் நிர்வகிக்க முடியும். நீங்க கேட்ட மாதிரி அறநிலைத்துறை என்பது அது எதனால் வந்ததுன்னு சொன்னா, அதுக்கு மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள். அது மன்னர் என்பது அந்த காலத்து அரசு, அரசு நிர்வாகம். அன்னைக்கு ராஜராஜ சோழன் கோயிலோ பெரிய பெரிய கோயில்கள் எல்லாமே ஆகம வழிபட்ட கோயில் எல்லாருமே மக்கள்கிட்ட வரி பணத்தை வசூல் செய்து மன்னன் கோயில் கட்டினான். அப்ப மக்கள் மற்றும் மன்னர் தான் அரசு. அப்ப மன்னர் காலத்துல கட்டப்பட்ட கோயில்களை அரசு தான் நடத்த முடியும். அதனால தான் தனியார் கையில இருந்த அந்த கோயில்களை வந்து அரசு எடுத்ததுக்கு வந்து நீதி கட்சி காலத்துல, திமுக எடுக்கல, அது அன்னைக்கு நீதி கட்சி காலத்துல எடுத்து தான் அதை நடைமுறைக்குப்படுத்துறாங்க. இதுல இவ்வளவு கேட்கிற இவங்க வக்ஃபு வாரியத்துல பத்தி கேட்கிறவங்க அதே அறநிலையத்துறைக்குள்ளார பொய் செய்தி எல்லாம் பரப்புனாங்க. அறநிலையத்துறைக்குள்ளார வேலை பார்க்கறவங்கள முஸ்லீம் கூட கிடையாது, அது அரசு வேலை தான். அந்த வேலை ஒரு அக்கௌண்டன்ட் வேலை பார்க்கறதுக்கு கூட இந்துக்களை தான் வைக்கிறாங்க. அறநிலை
அவர் பேரு வந்து இஸ்லாமிய பேரா இருந்துச்சு
இல்ல, இந்து இதுல முஸ்லீமை வச்சுட்டாங்கல்ல சொல்றாங்கல்ல, அறநிலையத்துக்குள்ளார ஒரு ஒரு அபிஷியலா வேலை பார்க்கறதுக்கு ஒரு முஸ்லீமும் வேலை பார்க்கலாம். அக்கௌண்ட் கணக்கு பார்க்கறதுக்கு கணக்கு வழக்கு தெரிஞ்ச முஸ்லீம் கிறிஸ்துவர் யார் வேணாலும் பார்க்கலாம். ஆனா அப்படி கூட கிடையாது. அறநிலையத்துறைக்குள்ளார இந்துக்களுக்கு மட்டும்தான் வேலை இருக்குது. ஆனாலும் வக்ஃபு வாரியம்ங்கிறதுக்குள்ளார நீங்க வந்து அதை வந்து கையகப்படுத்தி அரசுக்கு அது கட்டுப்பாடுல எடுக்கணும்னு சொல்லும்போது அதற்குள் முஸ்லீம் அல்லாதவரை போடுறீங்களா, என்ன நியாயம்? உங்க நோக்கம் என்ன?
இல்ல பெண்களை போடணும்
அது வேறங்க. நீங்க ஏன் அதை சொல்றீங்க? பெண்கள் மீது உங்களுக்கு என்ன அக்கறை? நீங்க தான் யாரு அது சொல்றது யாருன்னு இருக்கு. நீங்க இந்துக்கள், அதாவது அதுல வந்து முஸ்லீம் அல்லாதவரை போடுறீங்க, பெண்களை விட்டுருங்க. முஸ்லீம் அல்லாதவரை நீங்க ஏன் அறநிலைத்துறைக்குள்ளார ஒரு முஸ்லீம் அக்கௌண்டோட பியூனா கூட இருக்க முடியாது அரசு நிர்வாகத்துக்குள்ளார, அது முறை கிடையாதுன்னு நான் கருதுறேன். ஆனாலும் வக்ஃபு வாரியம்ங்கிற இஸ்லாமியருக்கு இருக்கிற தனி சொத்துரிமைக்குள்ளார போய் நீ வந்து அரசு கையில எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள இந்துவை போடுற, எந்த இந்துவை போட போற? நீ யாரை போட போற அதுக்குள்ளார? காங்கிரஸ்குள்ள இருக்கிற இந்துவையும் கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிற இந்துவையும் திமுக இருக்கிற இந்துவையும் போட போறியா? பாஜகவில் இருக்கிற இந்துவை போட போற, அல்லது பாஜக ஆதரவு தெரிவிக்கிற இந்துவை போட போற? அவங்க என்ன பண்ண போறாங்க? இஸ்லாமிய எதிர்ப்போட அந்த வக்ஃபு வாரியத்தை கையப்படுத்துவாங்க. அவங்களோட நட உங்க சட்டம் பூரா இன்னைக்கு எல்லாமே வந்துங்க
இல்ல, அது மாவட்ட ஆட்சியர் கண்காணிப்புல நடக்க போகுது இல்ல, மாநில அரசு உட்பட்டு தானே அது நடக்கும்.
எதுவா இருந்தா எல்லாமே. நான் என்ன சொல்றேன், நீ ஏன் அந்த ட்ரஸ்டுக்குள்ள ஆள போடுற? நீ ஏன் அந்த நிர்வாகத்துக்குள்ளார இஸ்லாமியர் அல்லாதவர் ஏன் போடணும்? உனக்கு நோக்கம் அறநிலையத்துக்குள்ளார முஸ்லீம் போடுறத நம்ம ஒத்துக்கல. அப்ப அதை கையகப்படுத்தும் போது நீ அந்த திருத்த சட்டத்துக்குள்ளாரையே நீ அரசு கையகப்படுத்துன்னு சொல்லும் போது அந்த குழுவில் நீ முஸ்லீம் அல்லாதவரை போடுவதற்கான நோக்கம் என்ன?
இல்ல பாஜக செய்தாலே தவறுன்னு ஏன் நினைக்கிறீங்க?
என்ன என்ன நோக்கம்னா இஸ்லாமியர்கள் கைப்பற்றாங்கன்னு இல்ல, இஸ்லாமியர்களுக்கு இருக்கிற சொத்தை பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பல் கைப்பற்றுவதற்காகத்தான் அரசு இந்த சட்டத்தை கொண்டு வந்தது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து தாக்குதல்ங்க. போன ஆண்டு வந்து சிஏ நடைமுறை சட்டத்தை அதை தாக்கல் பண்ணி அதை கொண்டு வந்துட்டாங்க.
இல்ல அதான் இப்ப வேலூர் இப்ராஹிம் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் பிஜேபியில இருக்காரு. அவரு தொலைக்காட்சி விவாதத்துல கூட சொன்னாரு, முத்தலாக்கு சட்டம் கொண்டு வரும்போது
ஏங்க அவர்லாம் ஒரு ஆளு, அவர் ஒரு கருத்து சொன்னாரு, அதை என்கிட்ட வர நீங்க கேக்குறீங்க, வேற பேசுங்க.
இல்ல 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 அப்பெல்லாம் பிரச்சனை வரும்னு சொன்னாங்களே, என்ன பிரச்சனை வந்துருச்சு இப்ப இஸ்லாமிய மக்களுக்குன்னு கேக்குறாரு.
ஏங்க இஸ்லாமிய மக்கள் வாழ்நிலையில நீங்க வந்து உள்ள போய் தலையிடுறதுக்கு இல்ல. நான் என்ன சொல்றேன், முத்தலாக் பிரச்சனை தலாக் பிரச்சனைக்குள்ளார இஸ்லாமிய பெண்கள் மீதான அக்கறை உனக்கு என்ன? நீ ஒரு ஒரு முற்போக்கால், நீ ஒரு கம்யூனிஸ்டோ, நீ ஒரு முற்போக்கால்னோ ஒரு பெரியாரிஸ்டோ அம்பேத்கரிஸ்டா இருந்தாலும் கூட பரவாயில்ல, நீ ஒரு கொடூரமான இஸ்லாமிய விரோதி. குஜராத்தில் இஸ்லாமிய பெண்ணின் வயிற்றை கிழித்து, கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றை கிழித்து அதுக்குள்ள இருக்கிற குழந்தைய குத்தி கொன்னவன் முஸ்லிம் பெண்கள் விவாகரத்து உரிமையில பாதிக்கப்படுறான்னு சொல்றதை எப்படிங்க நம்ப முடியும்? எப்படி நம்ப நீங்க நம்புவீங்களா? அப்படிதான் நடந்தது.
இல்ல இல்ல இப்ப சிஏ கொண்டு வரும்போதோ என்ஆர்சியை கொண்டு வரும்போதோ யார் பாதிக்கப்பட்டாங்க இப்பன்னு கேக்குறாங்க.
எல்லாமே அதுதானே, எல்லாமே ஏன் பாதிக்கப்படல? நீங்க ஏன் அதுக்குள்ள தலையிடுறீங்க? இதுதானே அதுல இருக்குது. நீங்க உங்களோட நோக்கம் என்னங்கிறது அதுல இருக்குது. சிஏ குடியுரிமை சட்டம் நடைமுறைப்படுத்துவாங்க. இப்ப இந்த சொ சொத்துரிமை சார்ந்த விஷயத்துல இஸ்லாமிய மக்களை இந்திய அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துறது மட்டும் இல்ல, இந்திய குடியுரிமை அப்புறப்படுத்தப்படல, அவங்களோட சொத்துரிமையிலிருந்து அவங்களை அப்புறப்படுத்துறது. நீ உத்தரப்பிரதேசத்துல உன் அரசுக்குள்ளார புல்டோசர் வச்சு அடிக்கிற, அவங்க கட்டின சொந்த வீட்டுக்குள்ளார, இஸ்லாமியர் கட்டி வாழுகிற வீட்டுக்குள்ளார அரசு போய் உள்ள போய் என்ன பண்ணுதாங்க, அதிகாரத்தை பயன்படுத்தி சுப்ரீம் கோர்ட் காரி முடிஞ்சது உத்தரப்பிரதேச, நீ எப்படி பண்ணலாம்னு சொல்லி. அப்ப சொந்த இடத்துல வாழ்ற இஸ்லாமியர் வீட்டையே நீ வந்து இடிக்கிறேன்னு சொன்னா, நீ வந்து வக்பு வாரியத்துல அதை இஸ்லாமியர் சொத்தை எடுத்துக்கிட்டு நீ என்ன பண்ணுவ? தெரிஞ்சது தானே, அதான் கேட்கறேன்.
இல்ல இப்ப வக்ஃபு போர்டுக்கு சொந்தமான இடம் அப்படின்னா அதுல இந்து கோயில்கள் இருக்கு, அது எப்படி இருக்க முடியும்?
இந்து கோயில்களை கட்ட அவங்க அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். வக்புக்கு சொந்தமான பல இடங்கள் இருக்குது. அந்த பல இடங்கள்ல இந்துக்கள் குடியுரிமை இருக்கிறாங்க, வாடகைக்கு இருக்கிறாங்க. இந்து கோயில்கள் கட்டி வாடகைக்கு இருக்கிற இந்துக்கள் இந்து கோயில்களை கட்டி வழிபடுறவங்களா இருக்கிறாங்க.
இல்ல அது எப்படி இருக்க முடியும்னு தான் கேக்குறாங்க.
அதை அவங்க அனுமதிக்கிறாங்க. அதுதான் இஸ்லாமிய பெருந்தன்மை சொல்றோம். அவங்க அதை மதமா பார்க்கல. அவங்க அது ஒரு சொத்து இடம், அது வந்து வழிபாட்டு தலம் கிடையாது. வக்பு வாரியத்துக்கான சொத்துங்கிறது ஒரு இடம், யார் வேணாலும் வாழலாம். அந்த சொத்து இருக்கிற இடத்துல யார் அங்க இருக்கிறவங்க வாழ்றவங்க கோயில் கட்டி வாழ்றாங்கன்னா அதை அனுமதிச்சாங்க. இது என்னன்னா அவங்களுக்கு அவங்க நடந்துகிட்ட அந்த விஷயமே அவங்களுக்கு எப்படி இது கோயில் இடம் அப்படின்னு அடுத்து கொண்டு வருவாங்க. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, எந்தெந்த கோயில் இருக்கோ அங்க இந்த கோயில் இந்துக்கள் கோயில் கட்டுவதற்கு அங்க இருந்த இஸ்லாமியர்கள் அனுமதி கொடுத்தாங்க தன்னோட வக்பு சொத்து இடத்துல வழிபட்டுக்கிட்டலாம். அதனால அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அது ஒரு நிலம், அது மசூதி கிடையாது.
இப்ப என்ன ஆகும்னா அந்த கோயிலை வச்சுக்கிட்டு இந்த இடமே கோயிலும்பாங்கல்ல, ஏற்கனவே அப்படி மசூதியை இடிச்சு தள்ளினவங்க தானே. அதைத்தான் நான் திரும்ப சொல்றேன். அடுத்தடுத்து இது நடக்கும். அடுத்து என்ன பண்ணி இந்த இடம் கோயில் இடம் ஆரம்பிச்சிருவாங்க இப்ப திரும்பி. அப்ப என்னோட ஒட்டுமொத்தமா அதையெல்லாம் எங்க இடம்னு மாத்துறது. இஸ்லாமியர்கள் சொந்த வீட்டில் கூட வாழ முடியாத அளவுக்கு வெளியேற்றுகிறவர்கள் இஸ்லாம் அவர்கள் தான் வக்பு சொத்தை வந்து இன்னைக்கு கையப்படுத்துறாங்க. இஸ்லாமிய பெண்கள் மீது வன்முறை செய்து கர்ப்பிணியை கூட கொலை செய்து குழந்தையை குத்தி கொள்கிற நபர்கள் தான் இஸ்லாமிய பெண்கள் முத்தலாக் பிரச்சனையில பாதிக்கப்படுறாங்கன்னு பேசுறாங்க. இதோட நீங்க தொடர்பு பிடிச்சு பேசிக்கணும். அதுக்கு பிற்பாடு அது வந்து ஒரு புரட்சிகர அரசா இருந்து ஒரு கம்யூனிஸ்ட் அரசா இருந்து இப்ப அதுல வந்து மதம்லாம் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே சட்டம்னு சொல்றது வேறு. அதை சொல்கிறவன் யாருங்கிறது ரொம்ப முக்கியமான. ஏன்னா ஜென்ரலைஸ் பண்ணும்போது நியாயம் மாதிரி தெரிஞ்சிடும். அதுக்காக தான் நான் சொல்றேன். இப்ப நாங்க வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, நாங்க ஏன் பேசுறோம்? மசூதி இருந்தா கோயில் இருந்தா எங்களுக்கு எதுவுமே கூடாதுன்னு சொல்ற கண்ணோட்டம் இல்ல. அது மசூதி வேணாம் என்பதை ஒரு முஸ்லீம் முடிவு பண்ணோம், இந்து முடிவு பண்ணக்கூடாது. அப்போ முஸ்லீம் ஒரு மசூதியை எங்களுக்கு வேண்டான்னு முடிவு பண்ணி முஸ்லீம்கள் வந்தாதான் அது பேர் நாத்திகம். ஒரு இந்து போய் இந்துவா இருக்கிற வழிபாட்டு தளத்துல இருக்கிறவங்க போய் மசூதியை கூடாதுன்னு சொல்வது மத வன்முறை. அந்த இடத்துல நாத்திகனோட ரோல் என்ன தெரியுமா? முஸ்லீமாக பேசுவது தான். என்னோட ரோல் அங்க என்னன்னா, நான் மசூதி முன்னால போய் முஸ்லீம்களாம் நான் நிக்கணும், அதுதான் நாத்திகம் அங்க. அப்ப அடுத்த இறை வழிபாட்டு தளத்துல போய் தலையிடுவதும் அடுத்த மத விஷயங்கள்ல போய் இன்னொரு மத ஆதிக்கம் செலுத்துகிறவர் போய் தலையிட்டு பேசுவது என்பது மிக மோசமான கொடூரமான வன்முறை. அதை பாஜக கட்சியாக நடைமுறைப்படுத்தி மசூதிக்கு எதிராக பண்ணாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு தன் அதிகாரத்தை பயன்படுத்தி இஸ்லாமியர்கள் தன் வாழ்க்கை வீட்டுல கூட வாழ முடியாது அப்படிங்கிற மூளைக்கு மாத்தி இருக்கிறாங்க அவங்க.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.